ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி. வராகி அம்மன் அருளால் எல்லோரும் நலமுடன் இருப்பீர்கள். என் அன்பு தங்கமே, நீ காத்திருந்ததற்கு பலனை பெறப்போகிறாய். மாற்றம் எதுவும் என் வாழ்வில் நடக்கவில்லை என்று எத்தனை நாட்கள் எதிர்பார்த்திருந்தாய். இதற்காக அவமானங்கள், வீண் சொல், தேவையில்லாத பேச்சு, இதையெல்லாம் இந்த ஒரு உன் விருப்பத்திற்காக நீ பட்ட கஷ்டங்கள் உன் வாராகி அம்மனுக்கு தெரியாமல் இல்லை. வாராகி அம்மனை நம்பியவர்களை கைவிடுவதும் இல்லை. உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றி தராமல் இருப்பதும் இல்லை. அம்மா, எனக்கு எங்கு பேசினாலும் எனக்கு வீண் பிரச்சனை வருது. நான் எல்லோரிடமும் அன்பாக, பாசமாக, பணிவாகத்தான் பேசுகிறேன். ஆனால் சில நாட்கள் நல்லா பேசுகிறாங்க, திடீரென்று என்னிடம் பேச மாட்றாங்க, என்கிட்ட பிரச்சனைக்கு வராங்க. ஏன் வாராகி அம்மா எனக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது, நிம்மதி இல்லாமல் இருக்கிறேன் என்று என்னிடம் நீ தினம் தினம் இதை நீ சொல்லாமல் இல்லை. தங்கமே, இதற்கு எல்லாம் கவலைப்படாதே, கண் கலங்காதே. சில மனிதர்கள் இப்படித்தான் திடீர் அவர்களே வந்து பேசுவார்கள், திடீர் என்று விரோதியைப் போல பார்ப்பார்கள். இதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் உன்னை பற்றி யோசி, உன் குடும்பத்தை பற்றி யோசி, உன் குடும்பத்தின் மீது அக்கறை காட்டு. வராகி அம்மா, எனக்கு பணம் கஷ்டம் இருக்கிறது, எனக்கு எப்படியாவது உதவி கிடைக்க வேண்டும் வராகி அம்மா என்று நீ சொல்லியிருக்கிறாய். என் தங்கமே, அதற்கான வழியை நான் காட்டுகிறேன். உனக்கு பணம் உதவி கிடைக்கும், நீ எதிர்பார்க்கின்ற பணம் கிடைக்கும். நம்பி இருக்கலாம் உன் வராகி அம்மனை. வராகி அம்மா, இப்போ நான் செய்கிற அலுவலகத்தில் எனக்கு தேவையில்லாத பிரச்சனையை சில பேர் ஏற்படுத்துகிறாங்க. எனக்கு வேலைக்கு போகவே பிடிக்கலை, நான் வேறு வேலையை முயற்சி செய்யவா என்று என்னிடம் இதையும் சொன்னாய். தங்கமே, ஏன் வேறு வேலைக்கு பார்க்கட்டும் என்று நீ நினைக்கிறாய்? வேறு வேலைக்கு செல்லலாம் என்று ஏன் இப்படி நினைக்கிறாய்?
அவர்களுக்கு எல்லாம் பயந்து நீ நல்ல வேலையை விட்டுவிடாதே. இப்படி இருப்பவர்கள் மற்றவர்களை பார்த்து பொறாமை பிடித்து கொண்டு வீண் பிரச்சனை செய்து கொண்டும் இருப்பார்கள். நீ எதையும் கவனிக்காதே. உன் கடமையில் உன் வேலையின் மீது கவனம் வைத்து சரியாக செய். அவர்கள் நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களுக்கு பாடத்தை கற்றுத்தந்தால்தான் இதுபோல் உன்னை சீண்ட மாட்டார்கள். நான் இருக்கும்போது நீ எதற்கும் கவலைப்படாதே. உன் மனதில் நிம்மதி வேண்டும். குழப்பம் அடையாதே. தெளிவாக இரு. எல்லா நன்மைகளையும் உனக்கு செய்வேன். என்னை நம்பியிரு, உன்னை கைவிட மாட்டேன். நான் சொல்வதை நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கை ஒன்றும் போதும் உன் வாராகி அம்மனுக்கு. தங்கமே, மனம் பக்குவமாக இரு. எல்லோருக்கும் கஷ்டம் வருகின்றது. இதை எப்படி சமாளிப்பது தான் மிக முக்கியம். திறமை உள்ளவர்கள், மன தைரியம் உள்ளவர்கள் எதையும் கண்டு அஞ்சாமல் துணிந்து போராடி பார்க்கிறார்கள். என்றும் நம்பிக்கையுடன் இருந்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறார்கள். எதையும் நினைத்து கொண்டு குழப்பம் அடையாதே. உன் நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. அமைதியாக சற்று உன் மனதை கவனி. உனக்குள் இருந்து நான் வழிகாட்டியாக இருக்கிறேன். உன் மனம் நிம்மதி இல்லாமல் இருப்பதால் இதை உணர உன்னால் முடியவில்லை. உன் மனம் எப்போது அமைதி அடையுதோ அப்போது தான் உன் மனதிற்குள் இருந்து நான் சொல்வதை நீ அறிவாய். தங்கமே, நம்பிக்கையுடன் மன உறுதியுடன் நீ இருந்தால் யார் மூலமாக உனக்கு வேண்டிய உதவியை செய்வேன். என்னை நம்பி இருப்பவர்கள் நான் என்றும் கைவிட்டதில்லை. உன் வாராகி அம்மன் ஆசீர்வாதத்துடன் ஆரோக்கியமாக நல்ல வாழ்க்கையை சந்தோஷமாக உன்னை வாழ வைப்பேன். தங்கமே, என்றும் நல்லதை நினை, நல்லதை பேசு. எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாகவே நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்?